வணக்கம். எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் நான் போகிறது பேசுகிறதுக்காக தான் போவேன். அதுக்கு தான் என்னை அழைச்சிருப்பாங்க. ஆனால் நான் பேசுகிறதோடு என்ன செய்வேன் அப்படின்னா, குழுவோடு போனாலும் சரி, குடும்பத்தோடு போனாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய நூலகங்கள், அங்கே இருக்கக்கூடிய பழைய கோயில்கள், பல்கலைக்கழகங்கள், அருங்காட்சியகங்கள், இது எல்லாத்துக்கும் போயிட்டு வருவேன். அவங்ககிட்ட கேட்டுக்கிடுவேன். இப்போ பாரிஸில் தமிழ்ச்சங்கம் என்னை அழைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இலங்கை வேந்தன் தான் நான் போகும்போது என்னை தமிழ்ச்சங்க தலைவராக இருந்தார், அழைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் போகிறப்ப அவங்ககிட்ட கேட்பேன், எனக்கு நான் அங்கே என்னென்ன பார்க்கலாங்கிறத எனக்கு நீங்கள் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். நிச்சயமாக செய்கிறோம் அப்படின்னு ரொம்ப பெருமகளோடு சொல்லுவாங்க. அப்படி நான் போன இடங்கள் பார்த்த இடங்கள் என்று வரிசையாக பார்த்துக்கிட்டே வந்தால் எத்தனையோ நூலகங்களை பற்றியும் எத்தனையோ அருங்காட்சியகங்களை பற்றி பேசலாம். அதில் உலக புகழ்பெற்ற அருங்காட்சியகங்களில் முதல் இடத்தில் இருக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாரிஸ் நகரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஏறத்தாழ அறுபத்தி மூவாயிரம் சதுரடியில் அமைஞ்சிருக்கக்கூடிய பதினாலாம் லூயினுடைய அரண்மனை பிறகு மியூசியமாக மாற்றப்பட்டது என்று சொல்லக்கூடிய Louvre Museum பற்றி தான் நம்ம பார்க்க போகிறப்ப. Louvre Museum ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணில் அதை மியூசியமாக மாற்றுறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு நாலு ஐந்து ஆண்டுகளுக்கு முதல்ல பாரிஸ் போயிருந்தப்ப முதல்ல வியத்தகு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாரிஸில் அந்த ஈஃபில் டவர் தான். அந்த ஈஃபில் டவரை அதனுடைய இதுக்கு போயிட்டு அதிகம் போயிட்டு வந்தேன் நான். அதை பற்றி ஒரு நாளைக்கு பேசலாம் நம்ம. அந்த பாரிஸில் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, உலக புகழ்பெற்ற திரைப்பட விழா கான்ஸ், அந்த விழா நடக்கிற இடமும் அங்கே தான் இருந்தது. நான் பாரிஸ் போயிருந்தப்ப இதெல்லாம் பார்த்துட்டே வர்றப்ப இந்த லூவர் மியூசியத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஏறத்தாழ முப்பத்தி ஐயாயிரம் அரும் பொருட்கள் அங்கே இருக்கான். முப்பத்தி ஐயாயிரம், அதாவது மனிதகுலம் தோன்றுவதற்கு முன்பாக இருந்த பூமியில் தொடங்கி பத்தொம்போதாம் நூற்றாண்டு வரைக்குமான அத்தனை இதுகளையும் ஒரு சாம்பிள் எடுத்து வச்சுருக்கிறாங்க. உண்மையாக நாங்கள் போனபோது மூணு நாளாவது சுற்றி பார்க்க வேணும்னாங்க. மூணு நாள்லாம் நம்மளால் ஒதுக்க முடியாது. ஏன்னா நம்ம அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கு போகணும், ஊருக்கு போய் சேரணும், எல்லா வேலைகள் இருக்கிறதுனால நான் ஒரு ஒரு நாள் முழுக்க காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சுற்றி பார்த்தேன்னு வச்சுங்களேன். இப்போ உதாரணமாக எகிப்து பகுதிகளை போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பிரமிடுகள் பற்றிய விஷயங்கள் அத்தனையும் அவ்வளவு இருக்குது. இன்னொன்று அவங்க ஒளிப்படம் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது அந்த இதில் லைட் பட்டதுன்னா அதனுடைய ஆயுள் கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த பெயிண்டிங்லெல்லாம் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப அன்பாக வேண்டிக்கிறாங்க. ஆனால் எது வேணாலும் நம்ம பார்க்கலாம். இன்னொன்று நான் வெளிநாடுகளில் பார்த்த ஒரு ஆச்சரியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம போனோடனே நமக்கு ஒரு ஹெட்ஃபோன் கொடுத்துட்றாங்க, கையில் ஒரு வாக்கி டாக்கி மாதிரி கொடுக்குறாங்க.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போய் நிற்கிறீங்க, ஒரு அரசனுடைய படம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நம்பர் போட்டிருக்கோம். நீங்கள் அந்த நம்பரை அமைக்க இது பண்ணிங்கன்னா உடனே என்ன லாங்குவேஜில் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும்னு அது கேட்கும். தமிழ் கிடையாது, இங்கிலீஷ்லேயோ ஃப்ரெஞ்சுலேயோ எதுலையாவது இருக்கும். உடனே நம்ம இங்கிலீஷ் அப்படின்னா ஆங்கிலம் அப்படின்னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே நம்ம அந்த ப ப படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கப்பவே அதை பற்றிய செய்தி முழுவதும் நம்ம காதில் கேட்கும். இது நான் உலக நாடுகளெல்லாம் பார்த்துருக்குறேன். நம்ம ஊரில் இப்போ வந்துருச்சான்னு தெரில, வந்தால் ரொம்ப நல்லது. இப்போ நான் இதை பார்த்துக்கிட்டே இப்போ உள்ளே போகிற போது ஒவ்வொரு இடத்தையும் பார்த்துட்டு வர்றப்ப இந்திய கலாச்சார இதுகள் போய் பார்த்தோம். அவ்வளோ அழகாக இருக்குது. அதுவும் நடராஜர் சிலை வச்சுருக்காங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. இதில் வியக்க வைத்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, லியனார்டோ டாவின்சிக்காக ஒரு பகுதி ஒதுக்கியிருக்காங்க. அவர் ஓவியர், சிற்பி, அறிவியலாளர். நல்லா சொன்னால் அவர் தான் விமானம் கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்லையே பாராசூட்டை கண்டுபிடிச்சவருங்கிறதுக்கு அதுக்கு அவருடைய படத்தை வச்சு சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று, அவர் வரைஞ்ச உலக புகழ்பெற்ற ஓவியமாகிய monalisa ஓவியம் அங்கே தாங்க இருக்குது. அது இடையில திருட்டு போச்சுன்னாங்க, அப்புறம் திரும்பி வந்துச்சுனாங்க. நான் போய் அதையும் பார்த்து வந்தேன். அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, மிக முக்கியமான ஓவியம், அவர் வரைஞ்ச இன்னொரு ஓவியம் என்னென்னா the last supper. அதாவது ஜீசஸ் கடைசி இரவு, அவருடைய அந்த முதல் நாள் அவர் வந்து கைது பண்ணப்பட்டு கொண்டு போகிறதுக்கு முதல்ல விசாரணைக்காக அழைத்து போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய சீடர்களோடு உட்கார்ந்து அவர் சாப்பிட்ற அந்த காட்சி இருக்கு இல்லையா, அந்த படம் அங்கே இருக்குங்க. ஹாரிசன் ஃபோர்ட் நடித்த இண்டியானா ஜோன்ஸ் அப்படின்னு ஒரு படம். அந்த இண்டியானா ஜோன்ஸ்லேயும் இந்த லூவர் மியூசியத்தை காட்டுவாங்க. அப்போ இந்த இன்றைக்கி நீங்கள் கன்னிமாரா நூலகத்துக்கு சென்னைக்கு போனீங்கன்னா எப்படி ஒரு பிரமிப்பு ஏற்படுமோ அதுபோல் அந்த மியூசியத்தை பார்க்குறப்ப நமக்கு ஏற்படுதுங்க. அப்போ ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கக்கூடிய அரிய பொருள்கள் என்று நாம் பார்க்கிற போது ஆச்சரியங்கள் மிகுதியாக காத்திருக்குது. நம்ம நாட்டிலையும் நிறைய மியூசியங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் திருமலை நாயக்கர் மஹாலுக்கு வந்தால் கூட அந்த மஹாலில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறப்ப நமக்கு ஒரு வியப்பு ஏற்படுது. ஒளி ஒளி காட்சியை வச்சுருக்கிறாங்க. எங்கே போனாலும் நீங்கள் மறக்காமல் ஒரு மியூசியம் இருந்தால் பார்த்துட்டு வந்திருக்கேன், அருங்காட்சியகம் இருந்தால் பார்த்து வந்திருக்கேன். இன்னொன்று, வழிகாட்டி கைடு இருந்தால் அவங்கள கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா நம்ம போயிட்டு ஒன்றும் தெரியாமல் சுற்றி பார்த்துட்டு வர்றது அது ஒரு நல்லா இருக்காது. நல்ல விஷயங்களை நம்ம போய் தெரிஞ்சுட்டு வரணும், அதுதான் சிறப்பு. Louvre Museum எல்லாரும் வாழ்நாளில் ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய ஒன்றுங்கிறது என்னுடைய எண்ணங்க. நிச்சயமாக நாம் நான் ஒரு சாதாரண தமிழ் பேராசிரியர் போய் பார்க்க முடியுதுன்னு சொன்னால் எத்தனை தொழிலதிபர்கள், எத்தனை செல்வந்தர்கள், எத்தனை கல்வியாளர்கள், எத்தனை ஆய்வாளர்கள் எல்லாரும் போய் பார்க்கலாம் இல்லையா? பார்க்கணும், பார்ப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து.